தங்கமயிலே, எனத்தை போட்டு கிண்டிட்டு இருக்கிற?
தோசைக்கு கோதுமை மாவு.
கோதுமை மாவு தோசையா?
ம். ஐயோ ஐயோ.
என்னாச்சு?
பிஞ்சு போச்சு, வந்துருச்சு.
இல்லை, நல்லா தான் வந்திருக்குது.
ம், நடுவில் ஓட்டை விழுந்துச்சு, அப்புறம் தேய்ச்சி சரியாயிடுச்சு.
தம்பி தூங்கிட்டான்.
ம்.
அமைதியே பேசணும்.
ஆமாம்.
என்ன குழம்பு?
பார்த்தீங்கன்னா தக்காளி வணக்கியிருக்கேன்.
தக்காளி கடையல்.
ம்.
நாமளும் இன்னுமே எப்படி சொல்கிறது, கற்கால மனிதன்கள் வந்து அதே பழக்கத்தை பழகிட்டு இருக்கிற மாதிரி நம்ம பிறந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன செஞ்சாங்களோ அந்த ஒன்று ரெண்டு ரெசிபி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிற காலத்தை.
காலத்தவே. ஆமாம்.
சப்ஸ்கிரைபர் காரி துப்புறதுக்குள்ளே நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு காட்டணும். எப்போ பாரு கொள்ளு ரசம், இருத்தண்ணி, இல்லைன்னா காய்கறி, அதை விட்டால் காய்கறி, இல்லைன்னா தோசை.
அரிசி பருப்பு தோசை, தக்காளி.
எந்த தோசை சுட்டாலும் தக்காளி சட்னி, இந்த தக்காளி குழம்பு, இதே தான் பொழப்பு.
ம். ஆமாம்.
ஏதாவது புதுசாக புதினா சட்னி, கடலப்பருப்பு சட்னி அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிறோமா?
சொன்னதே இல்லை.
தேங்காய் சட்னி. இது எப்போ காட்டுறது தானே.
ஆதிக்குட்டிக்கோசரம் அரைச்சேன். சரி, தேங்காய் வீணா போயிருந்துட்டு.
நாமளும் 5 வருஷமா இதை தான் காட்டிட்டு இருக்கிறோம். அவங்களும் சலிக்காம பார்க்குறாங்க. அவங்களுக்கே ஒரு நன்றி சொல்லணும்.
ஆமாங்க, அதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு கோடான கோடி நன்றி.
ஆமாம், அவங்களாம் விதவிதமாக செஞ்சு, எத்தனையோ பேர் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்றாங்க.
கமெண்ட்ல சொல்றாங்க இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்ட்டு. நம்ம தான் செய்யறதில்ல, ஒரு நாள் கண்டிப்பா செய்யறோம்.
பாருங்க, ரோட் கடையில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கா புளி, பச்சை கடலக்காய் நாளைக்கு வேவிச்சு தான்.
கடலக்காய், ஆ, சரிப்பா.
வேவிச்சு சாப்பிட்றக்கு வாங்கிட்டு வந்திருக்குங்க.
ம்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் மட்டன் எடுக்கணும். மட்டன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், மாலை ஓட்டுறத போய் சொல்லிட்டு இருந்தார், மட்டன் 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 அப்படின்ட்டு.
நாளைக்கு ஒரு 200 ரூவாய்க்கு எடுத்தால் போதும் எங்களுக்கு. ஏப்பா, ஒரு வேளை சாப்பிட்டாவே எங்களுக்கு போதுங்க, சலிச்சிருது.
சலிச்சிருது. அதுவும் மட்டன் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, வயிறு கும்முனே இருக்குதுங்க கொஞ்சம். சாயந்தரம் வரைக்கும் அப்படியே இருக்குது.
அது என்ன பண்ணணும் தெரியுமா? காலையில் ஏதாவது பழைய சோறு இந்த மாதிரி சாப்பிட்டு, பழைய சோறு இருக்குதுல்ல, அது இன்னும் பெரிய குண்டானில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி வை.
ம். சரி.
இங்கே பாருங்க, தண்ணி எப்பயுமே பழைய சோத்துக்கு வந்து எங்கே சேமியா இது. இங்கே பாருங்க, இப்படி ஊற்றி வைக்கக்கூடாது, தண்ணி நிறைய ஊற்றி வைக்கணும்.
சரிப்பா.
வேறு குண்டான் எடுக்கிற. எங்கே அந்த ஈய குண்டான் தான் காணோம். சரி,
நான் எடுத்து தரேன்.
எடுத்து ஊற்றி வை. சரி, ஓகே. ஒரு சின்ன வீடியோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க?
என்ன கோதுமை தோசை. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதை வச்சு நாங்கள் நாளைக்கு நைட் செய்கிறோம். நீங்களும் என்ன டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
பார்க்குறோம், நாங்கள் அதே மாதிரி செய்கிறோம்.
எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லி.
Good night friends.
Good night.